நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு அவசர புத்தி இருக்குது தானே, சடன்லி வந்து மேலே மட்டும் பார்த்துட்டு அப்படி தட்டி விட்டு போகிறதா.
அதில் காற்று அடிச்சுதான் தென்னை மரம் அப்படியே நான் செட்டி தென்னை மரம் கதை முடிஞ்சு
பயப்பட்டேன். இங்கே என்ன நடந்துச்சு, வீட்டில் இருக்கிற ஆக்கெல்லாம் சேஃபா?
நானும் கொஞ்சம் வெட்டி கொடுத்தேன். தண்ணியை ஓட்டம் கட்டி போட்டு ஒவ்வொரு நாள் அதுக்கப்புறம் மண் மூட்டையை வைக்கிறேன். அங்கே தண்ணி ஏறி வராமல்.
அந்த வெள்ளத்தில் வந்து உண்மையிலே எங்களோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களை இறக்க பார்த்துருந்தாங்க.
அம்மா நான் நீங்கள் மூணு பேர் வீட்டில் மூணு பேர் வீட்டை ஒரு தப்பு வந்து.
ஸோ அதுக்காக வேண்டி எங்கள்கிட்ட சார்பில் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். 1000 ரூபாய்க்குலாம் முதல்ல போனால் ஒரு கிழமைக்கு சமைக்கக்கூடிய மாதிரி மரக்கறியெல்லாம் வேண்டி வரலாம். ஆனால் இப்போ இன்றைக்கு ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு மரக்கறி ஒன்ற பெரிய விஷயம். நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனதுக்கு அப்புறமா யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் மட்டக்களப்புக்கு வந்ததும் எங்களுக்கு இந்த மட்டக்களப்பு பார்த்துருக்கிறது என்ன? Welcome to RJ with KJ. Okay, நாங்கள் வடக்குலேருந்து கிழக்குக்கு வந்து உங்களுக்கு தெரியும். என்ன சொன்னால் வரும்போதே வந்து மூதூரோட நிலவரத்தை காண்பிச்ச ஒரு வீடியோ. அண்ட் அதுக்கப்புறமா எதுக்காக நாங்கள் சடன்லி மட்டக்களப்புக்கு வந்தோம் அப்படிங்கிற அந்த பிரசாந்தோட அம்மாவோட டெத் வீடியோ பற்றி நாங்கள் காண்பிச்சிருந்தோம். அண்ட் ஃபஸ்ட்லேயே வந்து எல்லாருக்கும் ஒரு மன்னிப்பு சொல்லிக்கொள்கிறேன். என்ன சொன்னால் நாங்கள் சொல்ல வந்த விஷயத்தை வந்து சரியாக புரிஞ்சிக்கல வியூவர்ஸ். பட் இருந்தாலும் நாங்கள் சில பேர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டதுனால அதுக்கு வந்து நான் எங்களோட சார்பில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது நான் வந்து கொடுத்திருந்த வீடியோஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம்னு சொன்னால், பிரசாந்தோட அம்மா வந்து டெத் ஆயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து வீடியோ காமிச்சிருந்தோம். பட் வந்து அந்த வீடியோவில் வந்து தெய்வான பாட்டியை மென்ஷன் பண்ணதுக்கான காரணம், நாங்கள் பிளான் பண்ண டேட், அதாவது நாங்கள் வெற்றிக்குழுக்கு வர்ற டேட்டை வந்து அதிலே சொல்லியிருந்தோம். வந்து 15ஆம் தேதி வந்து எனக்கு கோர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் 12ஆம் தேதி தான் வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பி வரதா வந்திருந்தோம். பட் வந்து ஹேலியா வந்து வர்றதுக்கான காரணம் பிரசாந்தோட அம்மா அம்மா டெத் ஆகிட்டாங்க. ஆனால் அந்த டெத்தான அதே டேட்டில் அடுத்த நாள் வந்து நாங்கள் தெய்வான பாட்டியை பார்க்க போகிறதா வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கான காரணம் வந்து தெய்வான பாட்டி முதல் நாள் வந்து கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, தம்பி மழையால் வழியிலலாம் நடந்து காலெல்லாம் கீழே கரைஞ்சிட்றா, ஜுரம் அடிக்குது, உடம்புக்கு முடியாமல் இருக்குடா அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து விடிஞ்சதும் வந்து பாட்டியை பார்க்க போகலாம் அப்படின்னு தான் இருந்தோம். காலையில் எந்திரிச்சதும் ஒரு 8:30 9 o'clockக்குள்ளே தான் வந்து பிரசாந்த் கால் வந்துச்சு. எப்படி பிரசாந்தோட அம்மா வந்து டெத் ஆகிட்டாங்க. இதில் என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால், பிரசாந்தோட அம்மம்மாவோட பேர் வந்து தெய்வானா தான். அதாவது முருகப்பிள்ளை தெய்வானை அம்மா அவங்கள்ட்ட பேரும் வந்து. பட் வந்து நாங்கள் அதுதான் நாங்கள் வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லியிருந்தோம். நாங்கள் சடன்லி மட்டக்களப்புக்கு வந்ததுக்கான காரணம் இதுதான். அடுத்த நாள் வந்து தெய்வான பாட்டிகிட்ட போகிறதா இருந்தோம். தெய்வான பாட்டி வந்து இப்படி உடம்புக்கு முடியாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ட் தெய்வான பாட்டியும் நாங்கள் அந்த வீடியோஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதை வந்து சில பேர் தவறாக புரிஞ்சுட்டு தெய்வான பாட்டி தான் வந்து இறந்ததா அப்படி வந்து சொல்லியிருந்தாங்க.
பட் வந்து இல்லை, ஒரு விஷயத்தை இப்படித்தானே நிறைய பேர் வந்து டைட்டில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து தட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அதை பார்த்துட்டு உள்ளே வந்து என்ன அப்படிங்கிறத வந்து விளக்கமாக பார்க்குறது வந்து கிடையாது. நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு அவசர புத்தி இருக்குது தானே, சடன்லி வந்து மேலே மட்டும் பார்த்துட்டு அப்படி தட்டி விட்டு போகிறது அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் வந்து புரியணும்னு சொன்னால் லாஸ்ட் வரைக்கும் இல்லைன்னு சொன்னால் இப்போ ஓரளவுக்கு புரிகிற அளவுக்குமாச்சு ஒரு விஷயத்தை தேடி பாருங்கள். ஸ்கூலில் நம்ம படிக்க போகிற மாதிரி இருந்தாலும் கூட வந்து ஹெட்டிங்கை வந்து பார்த்தோம்னு சொன்னால் என்னடா இந்த ஹெட்டிங் கீழே இருக்கிற இவ்வளோ பந்தியாக வந்து விரித்து வச்சிருக்காங்களே, இதை படித்து நம்மளுக்கு புரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னு சொன்னால் நிறைய பேர் வந்து இங்கே படித்த பல மேதைகள்லாம் வந்து வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னால் வந்து தலையாங்கத்தை மட்டும் பார்க்காம, அதாவது தலைப்பை மட்டும் பார்க்காம வந்து தலைப்புக்கு கீழே இருக்க விஷயங்களையும் வந்து நம்ம உற்று நோக்கத்தான் வேணும். ஓகே, இது எங்களோட பக்கங்கள்லேயும் வந்து தப்பு இருக்கிறதா வந்து நீங்கள் நினைச்சீங்கன்னா எங்களுக்கும் ஒரு ஹில்ட்டியாக தான் இருக்குது. நேற்று அந்த ஒரு வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் அப்படி கமெண்ட் எல்லாம் பண்ணுது. ஸோ அதுக்காக வேண்டி எங்களோட சார்பில் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் நான் சொல்ல வந்து முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். இந்த ஒரு வீடியோ எதுக்காக அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனதுக்கு அப்புறமா யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் மட்டக்களப்புக்கு வந்ததும் எங்களுக்கு இந்த மட்டக்களப்பில் காத்திருந்தது என்ன அப்படிங்கிறது தான். ஸோ மட்டக்களப்பில் அப்படி என்ன காத்திருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. வெள்ளப்பெருக்குகள் வந்து ஒரு சில பாதிப்புகள் வந்து ஏற்படுத்தி விட்டுருக்குது. அண்ட் நாங்கள் வரும்போது எப்படி இருக்குது அப்படி சொல்லி யோசித்தோம். ஆனால் போன வருஷத்தோட இந்த வருஷம் எங்கள்கிட்ட பகுதிகளில் பாதிப்பு குறையும் அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. எங்களோட ஊரில் அடடா கடும் வெள்ளம், கடும் பிரச்சனை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து வெள்ளம் வந்துச்சு. பட் போன வருஷம் சடன்லி வந்த வெள்ளத்தை விட இந்த வருஷம் தாக்கங்கள் குறையும் தான். என்ன சொன்னால் போன வருஷத்தால் வந்து வெள்ளம் வந்ததுனால எங்கள்கிட்ட பக்கத்து கிராமங்கள்லாம் வந்து, அதாவது குளத்தை அண்டின பகுதி, குளத்து தண்ணிகள் அந்த பெரிய வான்கதவுகள் திறக்கப்பட்ட அந்த குளத்து தண்ணிகள் வடிந்து வரக்கூடிய பள்ள பகுதிகளில் அதிகமான கிராமங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. கண்டிப்பாக வந்து வெல்லாவெளியில் இருக்கக்கூடிய வேற்றிச்சேன் அப்படிங்கிற கிராமம் அது வந்து ஒரு தீவிரமாக இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு. நாங்கள் அதில் ட்ரோன் ஃபுட்டேஜ்லாம் போன வருஷம் காண்பிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட சுனாமி வர மாதிரி அங்கே வந்து அடிச்சு போயிருந்தது. சடன்லி வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு, அந்த வெள்ளப்பெருக்குனால அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அண்ட் வந்து அந்த வெள்ளத்தில் வந்து உண்மையிலே எங்களோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களை வந்துட்டு இறக்க பார்த்துருந்தாங்க. அதை கூட நாங்கள் வீடியோவாக காண்பிச்சிருந்தோம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. நான் எல்லா விஷயங்களையும் வந்து இப்போ உள்ளே போய் காண்பிக்கிறேன். இப்போ நான் அக்கா கூட இருந்தாங்க. அண்டு இங்கே வந்து மழை பெஞ்ச அன்னைக்கு வந்து வளவுக்குள்ளெல்லாம் தண்ணி நின்றுருக்குது. ஸோ அதே வந்து அக்கா அப்பா விளக்கமாக சொல்லுவாங்க. கண்டிப்பாக நான் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, முன்னாடியே சில வீடியோக்குள்ளே எங்கள்கிட்ட இந்த லொக்கேஷன் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் எங்கள் ஏரியா. அண்டு இந்த பக்கம் அப்படி போய் அப்படியே சுற்றி அப்படியே மொத்தமாக வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் குளங்களாக தான் இருந்தது. ஸோ அதனால் எங்களோட வளவுக்குள்ளே இருக்கிற தண்ணி, பக்கத்தில் இந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கிற தண்ணி எல்லாமே இந்த குளத்தில் தான் தேங்கியிருக்கும். இந்த குளத்துக்கு ஒரு பேர் கூட இருக்குது. இதுக்கு பேர் வந்து வண்ணான் குளம் அப்படி சொல்லுவாங்க. அது உண்மையிலே எப்படி சொல்கிற, அந்த காலத்துல இருந்து ஒவ்வொரு தொழிலையும் வச்சு அவங்களுக்கான பேர்களையும் வந்து வச்சுட்டாங்க. உண்மையில் பறை வாசிக்கிறவங்கள பறையர் அப்படி இப்படின்னு சொல்லி, ஆனால் அது அவங்களோட தொழிலுக்காக கிடைச்ச பேர். ஆனால் பிற்காலத்தில் அதே சாதியாக வச்சு அவங்கள வெறுக்க ஒதுக்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. ஆனால் அது உண்மையில் ஒரு கூடாத ஒரு விஷயம். பட் அது அவங்களுக்கண்டு கொடுக்கப்பட்ட பேர்கள். இப்போ நான் ஒரு தமிழன் அப்படி சொன்னால் நான் நெஞ்சு நிமித்தி தமிழன்னு சொல்கிற மாதிரி, இப்போ பறையர்னு சொன்னால் ஆமாம் நான் பறையன் அப்படி சொல்லி நெஞ்சு நிமித்தி சொல்லுவாங்க. ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அண்டு ஏன்னு சொன்னால் இதில் வந்து வண்ணர்கள் வந்து முதல்ல அந்த உடுப்பு துவைச்சதுனால இது வந்து இது குளத்துக்கு வந்து பேரே வந்து வண்ணாங்குளம் அப்படி சொல்லியிருந்தாங்க, வச்சுருந்தாங்க. அப்போ இது இதெல்லாம் இல்லை, முழுக்க அப்படியே குளம் தான். அண்ட் இந்த பகுதியெல்லாம் மதில்கள் எதுவுமே இல்லை ஆரம்பத்தில். இப்போ தான் எல்லாருமே மதில் கட்டிருக்காங்க, நாங்கள் உட்பட. ஸோ வந்து அந்த குளம் நிரம்பிச்சுன்னு சொன்னால் அப்படியே தண்ணி எங்கள்கிட்ட வேலி தாண்டி அங்கே வந்துடும். முதல்ல வந்து வேலி தாண்டி போட்டிருப்போம், அதாவது முட்கம்பிகளாலான வேலிகள். ஸோ அந்த வேலியால் அப்படியே எங்கள் வளவுக்குள்ளே வந்துடும். அப்போ அதனால் மண்ணெல்லாம் போகும்போது அப்படியே அடிச்சுட்டு போயிடும். ஸோ அந்த ஒரு ரீசனால் எல்லாருமே வந்து அருகாமையில் இருக்க எல்லாருமே மதில் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அஸ்திவாரம் போட்டு மதில் கட்டு, அதுக்கப்புறம் தான் மண்ணெல்லாம் உள்ளே ஏற்றி போட்டிருந்தோம். ரைட். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது லேடிஸ் ஹாஸ்டல், அதாவது மகளிர் இல்லம். இப்போ அது வந்ததுனால குயிக்காக வந்து தண்ணி நிரம்பிடும். இப்போ நான் சொல்ல வர காரணம் இதெல்லாம் ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கள் வீட்டை சடன்லி மழை பெஞ்சு சொன்னால் குயிக்காக தண்ணிலாம் நிரம்பிடும். பக்கத்து வீட்டு தண்ணி எங்களோட வளவுக்குள்ளே ஓடி இருந்தாலும் வந்து நிரம்பிடும். அந்த வழி வச்சுருக்கோம் தண்ணி ஓடுறதுக்கு. ஸோ அந்த வழிகளால் வந்து தண்ணி இதுக்குள்ளே வந்து அந்த இங்கேருந்து கீழால் போகிறதுக்கு ஒரு குழாய் ஒன்று வச்சுருக்கோம். அது மோஸ்ட்லி தண்ணி ஓடி முடிய அந்த வழி வந்து அடைச்சிரும். அப்புறம் நாங்கள் பெரிய கம்பி விட்டு ஓட்டையை உள்ளே தொலைச்சி தான் அந்த பக்கம் தண்ணியை ஓட விடுவோம். அங்கேருந்து அப்படியே ஆற்றுக்கு அங்கால குழாய் போகும். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வழி. அதாவது இந்த மதில் வந்து எங்கட வீட்டு போகிறது, அண்ட் இந்த மதில் வந்து பக்கத்து வீட்டு மதில். சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம் பாருங்கள். ஸோ இது வந்து பக்கத்து வீட்டிலேருந்து வர குழாயால் வர தண்ணி, இது எங்களோட வீட்டிலேருந்து வர குழாயில் தண்ணி, அதாவது இந்த மழை தண்ணி வெளியேறி வெளியேறி அப்படியே இதுக்கு போய் இறங்கும். அண்ட் எங்களோட வீட்டில் வந்து சின்ன பசங்க மருமக்கள் இருக்கிறாங்க. ஸோ அப்பப்போ அடிக்கடி சூதானமாக வந்து பார்த்துக்கொள்ளும். ஆனால் அவங்க கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க மேலே கேட்டெல்லாம் திறந்துட்டு வெளியில் ஓடி வருவாங்க. பட் இருந்தாலும் நாங்கள் அப்பப்போ கொஞ்சம் ஆக்களை சூதானமாக பார்த்துக்கொள்கிறது. பலவை காண்பிக்கணும் அப்படி சொன்னால் அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் முன்னாடியே. இங்கே பக்கம் வந்து சின்ன சின்னதாக பூக்கன்றுகள் நாட்டி சின்ன சின்ன பயிர்கள் நட்டி வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து கொச்சி அண்ட் அதே மாதிரி வாழை, ரம்பை, பொன்னாங்கண்ணி, குப்பைக்கீரை, அப்படி இங்கே வெண்டி, அப்படி அங்கே கீரை, அப்படி அங்கால கொஞ்சம் கறிவேப்பிலை அண்ட் பயத்தை, அது மாதிரி செரிப்பழக்கண்டு, அப்படியே அந்த பக்கம் அங்கால ரம்புட்டாங்கண்டு, அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொத்தவரை வரை இருக்கும். ஸோ இங்கே வந்து கொத்தவரை அப்படி சொல்லி எங்களோட வீட்டுக்கு தேவையானதை கொஞ்சம் கொஞ்சம் இங்கே கீரை அப்படி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அத்தான் தான் இந்த வேலைகள்லாம் பார்ப்பார். ஒன்று அம்மா இந்த பயிர் நடுவாங்க அப்படி சொன்னால் அத்தான், அதோட அக்காவோட ஹஸ்பண்ட் எங்களோட அத்தான் வந்து இந்த வேலைகளை வந்து பார்ப்பார். அண்டு இங்கெல்லாம் வந்து பூ நட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து எங்களுக்கு உபயோகப்படுதோ இல்லையோ, கோயில்கள் அதே மாதிரி இந்த வெட்டிங் வீடுகளில் போகிறோன்னு சொன்னால் அக்கா அம்மாவுக்கெல்லாம் யூஸ் ஆயிரும், அவங்க பிச்சை எடுத்துருவாங்க. இல்லைன்னு சொன்னால் நம்ம மருமக பொண்ணு அவளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் முன்னாடி வீடியோவில், அவள் வந்து எடுத்து பிச்சு விளையாடிடுவா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக இருக்கும் செவ்வரத்தி. இது அம்மா தேடி பிடிச்சி கொண்டு வந்து வீட்டை நட்டு விடுவாங்க. இப்போ கடையில், அதாவது கோயில் எங்கேயாச்சும் கடையில் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்கிறத வந்து அந்த கிளையை வந்து கட் பண்ணி இங்கே வந்து பதியம் வச்சு நட்டு உண்டாக்கி எடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குப்பைக்கீரை வீட்டை கடைவாங்க, நெய் மாதிரி சும்மா சாப்பிட்றதுக்கு சுட சுட சோறு வச்சு அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். அப்படி எங்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவுக்கு வல்லாரை அப்பப்போ இட்லி செய்தால் வல்லார சட்னி செய்வோம், இல்லைன்னு சொன்னால் சம்பளம் போட்டு சாப்பிடுவோம். ஸோ அப்படி இந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் பச்சை பசன்னு தான் இருக்கும். அண்ட் எங்களோட அம்மா அந்த காலத்துலேருந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். எனக்கு தெரிஞ்ச வயசுலேருந்து இந்த கல் எங்கள் வீட்டவே இருக்குது. இடம் பல இடம் மாறி இருக்குது. எங்களோட வீடு வந்து அந்த கட்டும்போது வந்து சின்னதாக குடில் வீடு இருக்கும்போதெல்லாம் அங்கே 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 அங்கேன்னு சொல்லி எல்லா இடத்தையும் சுற்றி வந்து கடைசியாக அந்த பிள்ளையார் வந்து இங்கே தான் இருக்கிறாரு. ஸோ இந்த ஆலமரம் கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸாக நான் நட்டு வச்சது. என்னென்னா வளரலன்னு சொல்லி பார்க்குறீங்க, என்ன மாதிரி வளராமல் இருக்கிறது சொல்லி பார்ப்பீங்க. அது வளராமல் இருக்கிறதுக்காக வேண்டி தான் அப்படி வச்சிருக்கு பிளானில். ஸோ அதை இன்னும் வளராமல் கீழே அந்த வேர்கள் நிலத்தை கொண்டு போகும்போது அதை கட் பண்ணி விட்டுரும். இல்லை சொன்னால் அது வளர்ந்துரும் பெருசாக. அது வளராமல் பக்கத்தில் இருக்கணுன்றதுக்காண்டி தான் அந்த பிளான். இந்த பக்கம்லாம் பாருங்கள். அண்ட் இங்கே தான் தண்ணி வந்து தேங்கி நின்றது. இதை தான் அக்கா கால் பண்ணி சொன்னாங்க, இங்கே வளவுக்குள்ளே வந்து தண்ணி நின்றது அப்படி சொல்லி. பிறகு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து அதை அனுப்பி வச்சாங்க அப்படி சொல்லி. அந்த தண்ணி நிறைஞ்சிட்டு சடன்லி. அப்போ அத்தான் வந்து வேலைக்கு போயிட்டார். அண்ட் இங்கேயும் பாருங்கள், அங்கே மொத்தமாக அந்த பக்கம் மொத்தமாக நாட்டி வச்சிருந்த கீரைகளில் நீங்கள் தனித்தனியாக பிரித்து நாட்டி விட்டுருக்கிறதா தான். நடுவில் அப்படியே ரோஸ் கண்டு போகும். ஓகே, ஸோ வளர்ச்சி தென்னை மரங்களும் அப்போவே வந்து ஆரம்பத்தில் வச்சதுனால இப்போ காய்க்க ஆரம்பிச்சிட்டு சுற்றி இருக்கக்கூடிய எங்கள் வீட்டை மொத்தமாக வந்து கிட்டத்தட்ட தென்னை மரம் 2 4 6 8 தென்னை மரம் இருக்குது. அவ்வளோ வந்து காய்க்குது அப்படியே. ரைட். ஸோ இன்றைக்கி வெளியால் வந்து தான் சமையல். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் உள்ள கேஸ் எல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் இன்றைக்கி அக்கா வெளியில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டாங்க. மருமோளே எப்படி நல்லம்மா?
நல்லா இருக்கும்.
ஆ முன்னுக்கு தண்ணி போடுறதா விளையாடுறதுக்கு இல்லை.
பாம்பு
அம்மா என்ன செய்றீங்க?
செத்தல் வழியாக்குவோம்.
செத்தல் விளையாக்குறீங்க.
ஓ
அடிக்கடி வீடியோலெல்லாம் காண்பிக்கிறது இல்லை, நாங்கள் எப்பயாச்சும் இருந்துட்டு தான் வந்து. செத்தல் எதுக்காமா?
தூள் அடிக்க.
தூள் அடிக்கிறதுக்கு. அதான் நாங்கள் வந்து கடையிலலாம் வேண்டுறது கிடையாது. நிறைய பேர் கடையில் நிறைய பேர் கடையிலலாம் வேண்டுவீங்க. ஆனால் எங்களுக்கு அது செட் ஆகாது. நாங்கள் வீட்டில் வந்து அரைச்சா தான். இப்போ அம்மா அந்த மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வந்து என்னென்னலாம் போடுற நீங்கள்?
கருவேப்பிலை, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, மஞ்சள் பழம் போட்டு செய்வோம்.
ம் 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 அவ்வளோ போட்டு செய்கிறது. ஓகே. இப்போ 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 இவ்வளோ எத்தனை கிலோ செட்டு இது?
இது காய்க்கிற சட்டு தான் வாங்கி.
1/4 கிலோ செட்டு. இப்போ அது எவ்வளோ நாளைக்கு போதும்?
அது நம்மளுக்கு இப்போ ஒரு 20-25 நாள் பிடிக்கும்.
25 நாளைக்கு பிடிக்கும். Right, okay. So அம்மா ஒரு வேலையை இந்த பக்கம் பார்க்குறாங்க. அண்ட் அக்கா வந்து இந்த பக்கம் சமைச்சு முடிச்சிட்டாங்க. அண்ட் மருமகள் நானும் காலையில் அம்மா சமைக்கிறதுக்கு வச்சிருந்த மரவள்ளி கிழங்குல ஒரு கிழங்கு எடுத்து சுட்டு எடுத்துட்டோம். ஆச்சி இங்கே வா, இங்கே வா, யார் ஆச்சி? யாரு சுட்டு? அப்பா சுடு, அப்பா அது உடச்சி எடுக்கணும் உள்ள. யாரு சுட்ட கிழங்கு?
யாரை சுட்டுக்கலாங்க? சாப்பிட்றோம் இல்லையா? நம்ம இப்போ சாப்பிடணும். அதாவது இப்போ சம்பளம் இன்னும் கூட சம்பளோட சாப்பிடலாம். அதை உடச்சி இன்னொன்று சொன்னால் கறியோட வச்சு தான் சாப்பிடுவோம் நாங்கள் இப்போ. ரைட்டு. ஸோ அந்த பக்கம் வந்து பூக்கன்றுகள் தான் அப்படி நட்டு விட்டுருக்குது. அண்டு அந்த பக்கம் எங்கள்கிட்ட கிணறு. ஸோ அந்த பக்கம் தான் சவரெல்லாம் இருக்குது குளிக்கிறது. அப்புறம் இங்கே சமையல் வேலை ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சுது. இந்தா இங்கே கேஸில் இங்கேயும் சமையல் நடக்குது, வெளியிலையும் சமையல் நடக்குது. அப்போ ரெண்டு இடத்துல வந்து அடுப்பு மூட்டி வச்சிருக்கேன்.
குயிக்காக முடியும் தண்ணி சாப்பாடு மழை வருது.
குயிக்காக மழை வரதுக்காக வேண்டி குயிக்காக முடிக்கணும். இதுலேயே ரெண்டு அடுப்பு இருக்குதா? ரெண்டு அடுப்பே யூஸ் பண்ணலாம் தானே.
வெளியால சோறு போட்டேன், அப்புறம் இறைச்சி குழம்பு வச்சேன்.
ம் ம்
அப்போ உள்ளுக்குள்ளே கிழங்கு மாசம் தக்காளி குழம்பு சொதி
சதி. ரைட். காலையிலே சுரக்கா வெள்ளைக்கறி
சுரக்காய் வெள்ளைக்கறி சுடு சோறும் சமைச்சேன்.
சுடு சோறு காலையில் சாப்பிட்டுட்டோம். ரைட்டு. அப்போ மழை வந்தண்டைக்கு அத்தான் வேலைக்கு போனதுக்கு பிறகு வளக்குள்ள தண்ணி நிறைஞ்சதா சொன்னல நீ?
தண்ணியா தண்ணி வந்து ஃபுல்லாக தண்ணி வளவுல தண்ணி நம்மளை அத்தியா சைச்சிக்கல, அது அப்படி இடிச்சு இப்படி போர்மை வெயிட்டு.
ஆ ம் ம் கீழே உள்ள. ம்
ஓ மண்ணை போட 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 அதுக்குள்ளே ஓடி தொடங்கிட்டு.
ம்
அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த அண்ணா ஓடி வந்து அங்கே இருக்கிற குழாயை திறந்து விட்டு தண்ணியை ஓட்டம் காட்டுனது பிறகு தான் தண்ணியெல்லாம் மடிஞ்சது பிறகு தான் அது செஞ்சது.
ம் ம்
அப்புறம் அதான் பின்ன ஈவினிங் வந்து மண்ணெல்லாம் பட்டி போட்டு கல்லெல்லாம் போட்டு அடிச்சு உள்ள சைடில் இந்த சைடில் பார்க்கலையா நீ?
ம் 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 இதே டைம் போன வருஷம் பயங்கர அனுபவம் வேணே, உயிர் போக பார்த்த அனுபவம்.
இந்த அங்கேயும் சரியான காற்று தான்.
ஆ
நான் கதை உடைச்சிட்டு அதான் வேலை இப்போ 5 மணிக்கு தானே வார ஈவினிங்.
ம்
கதை உடைச்சி ரெண்டு பேரும் வச்சிருந்து ரெண்டு பேரும் கடன் குழப்படி வச்சுட்டு உள்ளுக்குள்ள கதவை அடைச்சி வச்சிருந்து பயந்து இருந்து பார்த்தா காற்று அடிச்சு தான் தென்னை மரம் நான் அப்படியே நான் செட்டி தென்னை மரம் கதை முடிஞ்சு நான் என்ன அப்படியே காட்டம் கொடுத்து திக்கு திக்கிட்டு இருந்துச்சு.
ம் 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 ம்
என்னப்பா நமக்கு அனுபவம் இல்லையா? அம்மாக்கள் தானே அனுபவப்பட்டான் நேரம் சூறாவளியில்.
ம் ம் அனுபவப்பட்டிருக்கோம்.
நம்ம வெள்ளத்தில் அனுபவப்பட்டிருக்கோம். போன வருஷம் அனுபவப்பட்ட ஞாபகம் இருக்கியா?
போன வருஷம் அது உயிரே போக பார்த்து அவனுக்கு வந்திருக்கு, செத்துருக்கு.
இந்நேரம் ஒரு வருஷம் அவனும் வந்துருக்கு, அவனும் வந்துருக்கு.
அதை நாங்கள் போன வருஷம் வீடியோ ஓட்டிருந்தோம்.
தப்பிட்ட ஒரு தப்பு கொண்டு அதை போன்றல நம்ம செஞ்ச புண்ணியம் அஞ்சு நம்மளை காப்பாற்றினது.
ம் ம்
நம்ம செஞ்ச தம்பி செஞ்ச புண்ணியம், அம்மா செஞ்ச நம்ம செஞ்ச புண்ணியம் நம்மளை காப்பாற்றினது.
அது போன வருஷம் பஜரோக்குள்ள வந்தேன். ஏன்னா கோர்ஸ் முடிய காலையில் போகக்குள்ள நல்லா தான் இருந்த ரோட்டு.
ஓ
ஈவினிங் வந்து பார்த்தா முழுக்க ரோட்டு சரி சரி அப்படி சொல்லி இங்கால கடத்தி விடுறதுக்காண்டி பஜரோவில் ஏற்றிட்டு வந்தாங்க. அது அப்படி பஜரோன்னு சொல்லலாம், அது பொலிரோன்னு சொல்லலாம் வந்து. ஸோ அது மஹிந்திராடுது. அது அப்படியே ஃபுல்லாக தாண்டிட்டேன்னு.
நீங்க வராட்டி அங்கே ஒருத்தர் மதிக்க மாட்டாங்க. காப்பாற்று அப்படியே போயிருப்போம் நாங்கள்.
தண்ணி ஃபுல்லாக வண்டிக்குள்ளே ஏறிட்டோம். அவங்களோட வண்டிக்குள்ளே 15 பேராக தண்ணி நட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் தான் ஒரு டிராக்டர் ஒன்று, மஹிந்திரா டிராக்டர் ஒன்று ரெடி பண்ணி எடுத்து போய் கைத்தில் கட்டி இழுத்து வந்து அது பெரிய சம்பவம்.
இதுக்குள்ளே 15 பேர் ஆகலை, 15 பேர் ஆகலை.
என்னென்னா உண்மையில் ஒரு வருஷம் போயிருக்கு வேணே
ஒரு சம்மந்தம் தெரியும்.
வந்துருக்கு
அம்மா நான் நீங்கள் 3 பேர் வீட்டில் 3 பேர் 3 பேர் போயிருப்போம்.
ம் அது இப்போ நாங்கள் காப்பாற்ற வந்தாரெல்லாம் நானும் சேர்ந்து போயிருப்போம். நான் வராட்டி இப்போ 2 பேர் போயிருப்பீங்க.
2 பேர் போயிருப்போம். ஒருத்தர் ஒன்றா வந்துட்டாங்களா?
கடவுளே.
நீங்க தானே வந்தாங்க. எனக்கு அந்த அண்ணா சொன்னது உங்களோட தம்பியா புள்ளி என்ன பாடுபட்டான் புள்ளி அங்கே அழுவேறியும் காப்பு தம்பி அம்மா அக்கா போயிட்டு அப்புறம் நான் எந்த உயிர் போகிறேன் எனக்கு என்ன நீங்க ஓடி வந்தீங்களா?
ஓ, அப்படி நிற்கிறார்கள் ஏன்டா தண்ணி இழுக்க தொடங்கிட்டு.
அவங்கள்ட்ட போய் சண்டை பிடிச்சி கயிறுலாம் வாங்கிட்டு கடையில் போய்
என்ன சொன்னால் யாரும் வந்து அங்கே முன் வரல, இழுக்குது பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தேர்தல் இதில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதாவது அரசியல்வாதிகள், ஸோ அவங்கள்ட்ட பேசி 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 தான் ஒரு மாதிரி ரெடி பண்ணி எடுத்தது. சரி, இப்போ மாசி இலகப்பட்டது சரிங்க.
ஓ இந்த ஊற்றானி கழுவி போட்டு திருப்பி கழுவ போகிறேன்.
Right, okay. So சமையல் அப்படியே நடக்குது ஒரு பக்கம். அண்டு எங்களோட வீட்டுக்குள்ளெலாம் காண்பிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, முன்னாடியே வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோஸில் வந்து காட்டியிருப்போம். அதாவது ஒரு பூஜை ரூம் அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காங்கள்ட ஃபேமிலி பெட்ரூம். என்ன சொன்னால் நாங்கள் எல்லோரும் ஒரு கூட்டு குடும்பம் ஒன்றா தான் இருக்கிறோம், அம்மா நான் அக்கா எல்லோரும். ஸோ அது ஹால், இதுக்குள்ளே தான் மோஸ்ட்லி நான் தூங்குவேன். ஸோ நான் தெய்வான பாட்டின்ற வீடியோவில் கூட மென்ஷன் பண்ணியிருப்பேன், இதுதான் என்னோடய ரூமாக இருந்தது. பட் இதுக்குள்ளே ஒரு நாள் பாம்பு வந்ததுக்கப்புறமா இதுக்குள்ளே தூங்குறது கிடையாது பயத்தில். ஓகே, ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் யார் பார்த்துப்பீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், தீவா பிளட் ஆர்ட் பண்ணது தீவா. அண்ட் இது எங்களோட அத்தான். அண்டு நாம தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க ரீசெண்டாக நம்ம சேனலில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பொண்ணு வந்து ஆர்ட் வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பெஸ்ட்டாக எனக்கு பண்ணி கொடுத்த ட்ராவிங். அண்டு அப்படியே பெரியண்ணா சின்னண்ணா வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க, மருமகன் மருமகள், அப்படியே மருமகன் மருமகள் அத்தான் அக்கா இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ். அண்டு நம்ம வேடனோட இருக்கக்கூடியது இது மிரோஸ் வந்து நம்மளுக்கு பர்த்டேக்கு கிஃப்டாக கொடுத்தாப்புல. அண்டு நான் ஃபஸ்ட் டைம் வந்து ரேடியோவில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு பர்த்டேக்காக வேண்டி கொடுத்தாங்க. 2021, ஆமாம் 21 என்னோடய கீ பர்த்டேக்காக வேண்டி ரேடியோவில் வேலை செய்தப்போ கொடுத்தாங்க. அதாவது ரேடியோவில் வேலை செய்துட்டு நான் கொஞ்சம் வெளியில் வந்ததுக்கு பிறகு தான். அண்டு அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதரோட ஃபோட்டோ. ஓகே, ஸோ அப்படியே இங்கே அக்காவோட டெய்லரிங் மிஷின், அப்பப்போ டெய்லர் வந்து பண்ணுவாங்க. அண்ட் அதோட சேர்த்து ஆரி ஒர்க் எல்லாமே வந்து பண்ணுவாங்க அக்கா. ஓகே, அவ்வளோதான். இப்போ எங்களோட வீட்டை இருக்கிறது நான் சொல்ல வந்து இதுதான். இப்போ எங்கள்கிட்ட வீட்டையும் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களோட வீட்டு சுச்சுவேஷன் என்ன மாதிரி பிறகுலாதுன்னு, ஓகேவா, வீட்டில் எல்லோரும் சுகமாக இருக்கிறீங்களா, வெள்ளத்தால் ஏதாச்சும் பாதிப்புகள் உங்களுக்கு வந்துச்சா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தானே. ஸோ அவங்களுக்குலாம் வந்து நான் தனித்தனியாக சொல்கிறத விட ஒரேடியாக சொல்லி முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. அலட்டல் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா எங்களோட வீட்டோட நிலவரத்தை பார்க்க சேஞ்சஸ் இருக்கும் தானே, அந்த வித்தியாசங்கள் மாற்றங்கள், அந்த மாற்றங்களை வந்து நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அதாவது ஆரம்ப இத்தனை வருஷத்துக்கு முன்னால் வந்து வீட்டை காண்பிச்சிருந்தோம், அதுக்கப்புறம் வந்து காண்பிக்கலை. அதாவது திவா வந்து ஹோம் டூர் அப்படி சொல்லி வீடியோ காண்பிச்சிருப்பான். அண்ட் அதுக்கப்புறமா இன்னைக்கு தான் வந்து வீட்டை காண்பிக்கிறேன். சின்ன சின்ன மாற்றங்கள், பெரிய மாற்றங்கள்லாம் கிடையாது, சின்ன சின்ன மாற்றங்கள். அண்ட் வந்து எங்களோட வீட்டை எல்லாருமே சேஃபாக இருக்கிறாங்க, பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் நானும் வந்து பயப்பட்டேன், அங்கே ஏதாவது ஃபோன் கால்ஸ் எதுவும் வேலையில் தானே, அப்போ நான் பயப்பட்டேன், இங்கே என்ன நடந்துச்சு, வீட்டில் இருக்கிற ஆட்கள்லாம் சேஃபா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அவங்களும் பயப்பட்டாங்க. அதை நான் அக்கா கிட்டே கேட்குறேன் இல்லைங்களா ஒரு வாட்டி.
நம்ம பேடன் இங்கே தான் பாதுகாப்பாக இருப்பாப்புல. என்ன வாச்சிரா அவிச்சு சொல்லணும்னு சுட போறியா? அவிச்சு சொல்லனா திரும்ப சுட்டு சாப்பிட போகிறோம். ரைட்டு. இது அக்காச்சி அப்போ அந்த ஃபோன் காலெல்லாம் வேலை செய்யாமல் இருந்தது தானே? அப்போ எப்படி எந்த நிலைமையெல்லாம் வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க?
சரி, நாங்கள் இங்காலையும் வேறு செய்யல. அது நமக்கு தம்பிக்கு வந்து நடந்ததுன்னு தெரியாண்டு அதான் சொல்றோம். இங்கே நமக்கு இவ்வளோ பயந்துறது தெரியும், இன்னும் தம்பியை பற்றி நினைச்சிட்டு தெரியாண்டு அதான் தானே. அதுவும் நம்மளோட அவன் தான் பெஸ்ட்டாக நான் கண்டனா.
ம் ம் ம்
அப்போ அதுவும் நம்மளோட வீடு தானே என்னன்னு தெரியாண்டு. அப்போ எங்களோட ஃபோன் வேலை செய்யல உங்களுக்கு அடிச்சு பார்க்குறதுக்கு.
ஓ, நான் உங்களுக்கு அடித்தா உங்களோட ஃபோனு வேலை செய்யலை.
இங்கே 3 நாள் கூடி வேலை செய்யல, 3 நாள் கரண்ட் இல்லை.
3 4 5.
பெரிய பெரிய லைன் ஒன்று சொல்லி பெரிய காற்று அடிச்சு தானே, பெரிய மரங்கள் சரிஞ்சு இது சரிஞ்சு விழுந்ததால தான் கரண்ட் இல்லை.
ம் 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 கரண்ட் இல்லாமல் போனது அது பெரிய ஒரு கஷ்டம். ஆனால் அதுக்கப்புறம் லைன் கிடச்சதுக்கு அப்புறம் மாதிரி பேசிட்டேன், என்ன நடந்தது நடந்துட்டு கேட்டதுக்கு அப்புறமா தான் வளவுக்குள்ளே தண்ணி நின்ற விஷயம்லாம் சொன்னது. ஏன்னா ரைட்டு ஓகே. அம்மா மாட வளவா என்ன சொன்னால் எங்களோட அம்மா மாட வளவு தாண்டிட்டோம். அப்போ வந்து அம்மா அங்கேருந்து அங்கே நின்னாங்க. என்ன சொன்னால் அம்மா மாட வளவு வந்து 4 பேரோட எல்லா பேரோட வளவும் சுற்றி நடுவில் வைக்கக்கூடிய வளவு. தண்ணி மற்றாக்களோட வளவு தண்ணி தான் முதல்ல மோஸ்ட்லி கூட வாருது. பட் அந்த தண்ணி வராமல் இருக்கிறதுக்காண்டி மதில் கட்டினாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னால் அவங்களோட வளவுக்குள்ளே இருக்கிற தண்ணி வெளியில் ஓடுறதுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவு. என்ன சொன்னால் ஆ
இல்லை, அது இல்லை, வெளித்தண்ணி அங்கே பெருமையாக தண்ணி மதுளுக்குள்ள தண்ணி ஓட்டம் காட்டுற உடைச்சதுக்குள்ள வேத்தி வேறு மண்மூட்டை வச்சு கட்டுறவைய அந்த கட்டுல ஃபுல்லாக நிரம்பிட்டு அந்த இந்த வாசப்படியில் எல்லாம் நிரம்பிட்டு வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருந்தேன் நாங்கள்.
ம் ஆ அம்மா மகள்கிட்ட பாசெல்லாம் ஃபுல்லாக தாண்டிட்டு எவ்வளோக்கு தண்ணி இருந்தது?
ஓ ஆமாம். ஓ அது முழங்கால் உழவு தண்ணிக்கு இருந்துச்சு.
ஆ கீழே ஒரு அப்படின்னு ஒரு அடி கிட்ட தண்ணி.
ஓ ஓ
பிறகு இப்போ எப்படி ஓடுனே அது?
புறவும் அப்போ பம்பட்டி எடுத்து உடுப்பு போடுத்து அங்கே கானெல்லாம் போய் வெட்டி இயலாத கொஞ்சம் வெட்டினாரு, நானும் கொஞ்சம் வெட்டி கொடுத்தேன்.
ம் ஆஹா ம்
தண்ணியை ஓட்டம் கட்டி போட்டு ஒவ்வொரு நாள் அதுக்கப்புறம் மண் மூட்டையை வைக்கிறேன், அங்கே தண்ணி ஏறி வராமல் அப்படி தான் செய்தது.
ம் செய்தது.
ஓ
ரைட். ஸோ அம்மா கொஞ்ச நாள் அங்கே தான் இருந்தாங்க. அதாவது இந்த வெள்ளை டைம் அக்காக்களிங்க அங்கே அம்மா வந்து நின்றவங்க.
அம்மம்மா அது சுகம் இல்லை.
அம்மாவுக்கு சுகம் இல்லைன்றதால வந்து அங்கே போய் நின்றாங்களா? Right, okay. நான் இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன்னு சொன்னால் கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீட்டை எல்லோரும் சேஃபாக அப்படின்னு சொல்லி. வீட்டை எல்லோரும் சேஃப் அண்ட் நீங்களும் வந்து சேஃபாக இருந்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயம், நான் நேற்றைய விஷயத்தை வந்து இந்த ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி, அதாவது நாங்கள் இன்னொரு தோட்டில் வந்து இந்த ஒரு வீடியோ பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கொள்கிறீங்களா என்ன சொல்லி எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நான் மன்னிப்பு ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அண்ட் ஃபேமிலி கூட ஏதாச்சும் வீடியோ எதிர்பார்க்குறீங்களா இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் பண்ண முடிச்சா பண்ண பார்க்குறோம். அதாவது உண்மையில் ஒரு யூடியூபர்ஸாக இருந்தால் அவங்க உங்களுக்குன்ட்டு சொல்லி ஒரு கேட்டகரி வச்சுருப்பாங்க. பட் நாங்கள் வ்ளாக்கர்ஸ், ட்ராவலிங், ட்ரைவ் எல்லாமே காண்பிக்கிறதுனால நாட்டில் அப்பப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து அப்டேட் கொடுத்துக்கொள்வோம். அண்ட் மக்களோட நிலைமைகள் எப்படி இருக்குது, இங்கே விலைவாசிகள் எப்படி போகுது அப்படிங்கிறதும் காண்பிப்போம். அப்பப்போ எங்களோட குடும்ப சுச்சுவேஷன்களையும் காண்பிப்போம்.
சரியா இல்லை.
ஓகே, என்னம்மா என்ன என்ன விலங்குல?
கத்தரிக்காய் அரை கிலோ 300. கத்தரிக்காய் அரை கிலோ 350 ரூபா.
அரை கிலோ 350 ரூபா. ஓகே.
கரட்டு கால் கிலோ 300 ரூபா.
ஆ
அப்படி உருளைக்கிழங்கு கால் கிலோ 100 ரூபா.
ஆ 100 ரூபா. அப்பப்போலாம் செலவுக்கு அம்மாட்ட ஏதோ வார சம்பளத்தில் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு அவருக்கு 4-5 நாளில் காசு முடிஞ்சால் அம்மா சொல்லுவாங்க. அப்போ இன்னும்மா காசை செய்துட்டுட்டா உனக்கு என்னடா தெரியும் விலைவாசி அப்படி சொல்லி திட்டுவாங்க. உண்மையில எங்களுக்கு தெரியாதானே, நாங்கள் மார்க்கெட்டுக்கு போனால் தான் தெரியும்.
இப்ப என்ன செய்யுதுன்னு பாரு வந்து.
வா வா என்ன செய்யுது? நான் சொன்னேனே இப்போ வா வா.
ஏன் கிழங்கு கிழங்கு வச்சிருக்காவு.
ஆ சாப்பிடல, சுடுவாடுது பாபா.
ஆனா சாப்பிடல. அங்கே சூடங்களை சுடுபடுது. வச்சு கையில நெருப்பு பறக்க வா வா.
காலையில் தான் வந்து மருதாணி கையில் பூசி விட்டான்னு சொல்லி அம்மா திட்டுனேன்னு சொல்லி அழிக்கிறதுக்கு சொல்லி சுவத்தில் போய் பூசி சுரைச்சி வச்சிருக்காங்க கையை. அப்படி இப்போ திரும்ப கையை சுட போகுது. அப்போ விலைகள் எல்லாம் ஏறிட்டேனம்மா. ஒரு 1000 ரூபாய்க்கெல்லாம் முதல்ல போனால் ஒரு கிழமைக்கு சமைக்கக்கூடிய மாதிரி மரக்கறியெல்லாம் வேண்டி வரலாம். ஆனால் இப்போ இன்றைக்கு ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு மரக்கறி ஒன்ற பெரிய விஷயம். ஸோ நான் அந்தளவுக்கு வந்து விலைவாசிகள் மாறி போயிட்டுது. பார்க்கலாம். நான் எங்களோட வீட்டில் வந்து சின்ன சின்ன இது செய்திருக்கிறதால அதை இதை பிச்சு போட்டு அப்பப்போ சமைச்சிருவாங்க.
செய்கிறாங்க. இன்னும் காய்க்கல.
காய்க்கல. ஆனால் கொத்தவரெல்லாம் பயத்தங்கள்லாம் காய்க்க தொடங்குற டைம் வந்து ஒரு மரமோ ரெண்டு மரமும் நட்டு வச்சிருந்தாலும் கொடிகள் இருந்தாலும் கொத்தவர கொடிகள்லாம் வந்துருந்தாலும் அது போதுமா வந்து இருக்கும் வேணே சமைக்கிறதுக்கு.
நாங்கள் ம்
கீரை வடி வந்தது தெரியுமா?
ஆ
வெள்ளம் வந்து அடிச்சது கீரை.
கீரை
ஆ அங்கே உள்ளே இருந்து ஏன்னா
வடிய வந்தது அப்படியே வெள்ளம் வந்தது அப்படியே.
அதாவது கொஞ்சம் ஊற்று பிடிச்ச மாதிரி அப்படி போயிடும். ஆனால் அதை தனியாக பிரித்து நாட்டிருக்கணும். அதான்.
அதான் பிரிக்க அதில் கப்பில்
நாங்கள் எல்லாம் நடுறோம்.
ம்
தண்ணி இல்லை கப்பில் பிடுங்கி அப்படி பதிய வச்சுக்க.
ம் அது இப்போ நல்லா வரும்.
மஞ்சள் நடுறோம். இந்த முறை மஞ்சள் கூடாண்டு ஒரே அடி அடிதான்.
ஆ போன வருஷம் நல்லா மஞ்சள் விளைஞ்சு நம்ம வீட்டு, அதாவது கூடெல்லாம் கிடையாது, எங்களோட வீட்டுக்கு தேவையான அளவு இடத்தை தெரியும் தானே, அவ்வளோதான் இடம் இருக்குது.
ஓ அண்ணா ஒரு அடி.
ஸோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சத்தை வந்து நட்டு வைப்போம். அது யூஸ் ஆயிரும். அப்போ போன வருஷமெல்லாம் அம்மா மஞ்சள் நட்டு வச்சு கீழால தான் தோண்டி எடுத்தாங்க. மரம் அப்படி இருக்குது, கீழால அம்மா தோண்டி எடுத்தவங்க. போன வருஷம் அம்மா அதை வந்து உடச்சி காய வச்சு இடித்து மஞ்சள் தூளாக வந்து அரிச்சு எடுத்தது என்ன.
ஓ இப்போ இந்த முறை ஒரு அடி தான் அன்றைக்கி கிழங்கு நட்டுன்னு முளைக்கல, சிலது அழுகிட்டு கோடையில்.
ம் ம் அப்பப்போ நட்டு வைக்கிறது நாங்கள். மஞ்சள் இஞ்சி எல்லாம் முதல்ல நட்டு, இப்போ இல்லை என்ன.
ஓ இஞ்சும் நட்டுனா நல்லா முளை கிழங்கு பெரிய சட்டியில் மண் எடுத்து நல்லா ஓடக்கூடிய குப்பை மண் அடிக்கணும்.
ம் ம் கண்டிப்பாக. ஸோ எங்களுக்குன்னா வளவு அவ்வளோ பெருசாலாம் கிடையாது, இருக்கிற இடத்த வச்சு தான் யூஸ் பண்ணிக்கொள்வோம். இன்னொரு பக்கம் அங்கே பக்கம் கோழி பாதுகாக்கிற பெரிய விஷயம். கோழி ஒன்று ரெண்டு மூணு இருந்தது, ஆனால் இப்போ கடைசியாக ஒன்று தான் மிஞ்சிருக்கு. இருக்கா அப்பயும் ஒன்று கிடக்குது.
ஒன்று தான் கிடக்கு முருங்கை
அது அப்பப்போ இருந்துட்டு முட்டை ஓட்டுரும், மருமக்கள் மாருக்கு தான் வேட்டாது. ரைட்டு. ஸோ ம் ம் ம்
5 போடு நின்றேன். கீரி ஒன்றை பிடிச்சிது, ஒரு சாவலை நாய் பிடிச்சிது, 2 கோழி தூங்கி தூங்கி நின்று என்ன தைர புறத்து செத்து போயிடுச்சு. இப்போ கோழி இல்லை, நீ தை புறக்கத்தான் நான் காசு
ம் அடிக்கடி இப்போ பெண்ணை துண்டு ஐஸ் வைக்கிறாங்கன்னு சொன்னால் அடிக்கடி நட்டு சொல்கிறேன், ஒரு சேவலை கொண்டு விட்றா போடு விட்றான்னு சொல்லி நான் வார பெருசாக நிற்கிறது இல்லை, இங்கே அடுத்த பக்கம் கிளப்பிடுவேன், அதால் மறக்கிறது.
பிள்ளைகளுக்கு முட்டை வாங்க அதெல்லாம்
ம் இந்த அடுத்தா டேய் ஐயோ எங்கே போயிட்டு வர கரும்போட்டா? அவர் இப்படி தான் ஒன்று கிளாஸுக்கு போவார், கிளாஸுக்கு போகணும்னு சொல்லி போட்டு இப்போ 4 மணி கிளாஸ்ன்னு சொன்னால் 3 மணிக்கு இங்கேருந்து கிளம்பிடுவார். ஒரு அரை மணி நேரத்துக்கு முக்கால் மணி நேரத்துக்கு எங்கேயாச்சும் இருந்து விளையாடிட்டு தான் அப்புறம் கிளாஸுக்கு போகிறது.
போய் கரம்.
என்னடா வெயிலுக்கு நல்லா அடித்து அப்படி. ஓகே, ஸோ நான் வீடியோ முடிச்சு கொள்கிறேன், முடிக்கிறேன் சொல்கிறேன், முடிக்க விடுற மாதிரியே இல்லை. ஏன்னா ரைட் ஓகே, நான் அந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து ஏதாச்சும் வீடியோக்கள் எதிர்பார்க்குறீங்களா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.